Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி ரொம்பவும் முக்கியமான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். கரப்பான்பூச்சி அறவே ஒழிக்க அருமையான டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கெமிக்கலே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம வந்து இன்றைக்கி கொசுக்காக மருந்து தயார் பண்ணியிருக்கோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டிப்ஸுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னென்னா, மழைக்காலங்களில் இந்த பாயெல்லாம் இதே மாதிரி வந்து பூசணம் வந்துடும். எப்படி நம்ம வச்சாலும் அந்த சில்னஸுக்காக இப்படி ஆகிடும். இந்த பாயை நம்ம வந்து இது மாதிரி ஸ்மெல்லு வராமல், இது மாதிரி பூசணம் பிடிக்காமல் நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுறதுக்கான டிப்ஸ் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு என்ன இது மாதிரி பாருங்கள், எவ்வளோ பூசணம் வந்துருச்சு பாருங்கள். நம்ம யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்தனால அந்த சில்னஸ்னால இப்படி ஆகிடும். நம்ம திரும்ப அதை படுக்கும்போது நம்மளுக்கு அந்த ஸ்மெல்லு வரும். நம்ம என்ன வாஷ் பண்ணாலும் அந்த ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறதுக்கான டிப்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது மாதிரி ஒரு காட்டன் எடுத்து அதில் இருக்கிற அந்த பூசணத்தெல்லாம் ஃபஸ்ட் நல்லா க்ளீன் பண்ணிடணும். நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாஷ் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணாமல் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா அந்த ஓரத்தில் இந்த கருப்புலாம் சரியாக போகாது. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு காட்டன் எடுத்து ஃபுல்லாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நான் அங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வந்துட்டு பாருங்கள். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி வெயிலை நல்லா காய வச்சுட்டு திரும்பவும் அந்த ஸ்மெல்லு வராமல் திரும்பவும் பூசணம் பிடிக்காமல் எப்படி மெயின்டைன் பண்ணுறது நம்ம பார்க்க போகிறோம். அங்கே பாருங்கள், நல்லா பாயை வெளியே நான் அலசி காய வச்சு எடுத்துகிட்டு வந்து இப்போ நான் வச்சுருக்கிறேன். இது நம்ம வந்து இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பொருள் அது என்னென்னா நம்ம பவுட்ரு, ஃபேஸுக்கு போடுற பவுட்ரு இது மாதிரி நல்லா நீங்கள் தூவுன மாதிரி தூவிட்டு அதில் அந்த திரும்ப ஒரு காட்டன் எடுத்து ஃபுல்லாக நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. இப்படி பண்ணுறதுனால திரும்ப உங்களுக்கு வந்து அந்த சில்னஸ் வந்தாலும் அந்த பூசணமும் வராது, வந்து ஸ்மெல்லும் வராது. நம்மளுக்கு வந்து பாயோட தூங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த ஸ்மெல்லு வராமல் கோரப்பாயில் தூங்குறது அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமான டிப்ஸு. பாருங்கள், பூண்டு, இந்த பூண்டை வச்சு தான் இன்றைக்கி நம்ம டிப்ஸு பண்ண போகிறோம். ரசம் வைக்க போகல, சாம்பார் வைக்கலைங்க. இந்த பூண்டை வச்சு தான் இன்றைக்கி கரப்பான்பூச்சி அறவே நம்ம ஒழிக்க போகிறோம். அந்த கரப்பான்பூச்சி எப்படி ஒழிக்குதுன்றது நம்ம தீர்வை நம்ம பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி இடி உரல் எல்லார் வீட்லேயுமே இருக்கும்ல, இந்த வந்து பூண்டு எடுத்து நல்லா நசுக்கிக்கோங்க. ஒன்று மதியமாக தோலோடய பூண்டு நசுக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா நசுக்கினிங்கன்னா அந்த நம்ம பண்ண போகிற தண்ணி கொதிக்க வச்சு செய்ய போகிறது நல்லா வந்து சீக்கிரம் எசன்ஸில் இறங்கும். அதனால் வந்து நல்லா வந்து மசிகிற மாதிரி நல்லா நசுக்கிக்கலாம் உடனே. அப்படி உங்களுக்கு இது மாதிரி இல்லைன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டிங்க, ரஃப்பாக ஓட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க, நம்ம பூண்டு நசுக்கியாச்சு. அடுத்து ஒரு 200 கிராம் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இந்த தீர்வு வந்து கெமிக்கலே இல்லாமல் கரப்பான்பூச்சியை ஒழிக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். தண்ணி நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம நச்சு வச்சிருந்த பூண்டை நம்ம போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கணும். நான் நல்லா கொதிக்க கொதிக்க அந்த 200 கிராம் தண்ணி 100 கிராம் வரைக்கும் வற்றணும். அப்போ தான் அதோடய எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கும். இப்போ நம்ம வந்து இதுக்கு வந்து வேறு ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா கிராம்பு. இந்த கிராம்பு ஒரு 4 போட்டுக்கோங்க. நான் வந்து 200 கிராம் தண்ணி வச்சுருக்கேன், 4 கிராம் போதும். விறுவிறுப்பு தன்மை இருக்கும் இல்லையா, அதனால தான் நம்ம இதை போடுறோம். அதுவும் கரப்பான்பூச்சிக்கு இந்த பட்டை லவங்கம் வாசம் சுத்தமாக நம்மளுக்கு பிடிக்காது. நான் இன்றைக்கி கிராம்பு தான் சேர்த்துருக்குறேன். பட்டைக்கும் சேர்த்துக்கலாம். இந்த கிராம்பு பூண்டு வாசனைக்கு ரொம்ப தூரமாக ஓடிடும். அதாவது கெமிக்கலே இல்லாமல் நம்ம இன்றைக்கி நம்ம தயார் பண்ணுறது கரப்பான்பூச்சி, பல்லி, கொசு எல்லாத்துக்குமே நம்ம இந்த ரெமடி யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். அடுத்து வந்து அரை ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கிறேன். இது போட்டு வந்து இந்த அடுப்பு ஸ்லோ பண்ணிக்குவாங்க. நல்லா கொஞ்சம் பொங்குற மாதிரி வரும். நான் ஸ்லோ பண்ணி தான் நான் போட்டுக்கிட்டேன். இது நம்ம இந்த மூணு பொருள் சேர்த்து நல்லா கொதிக்கும் போது நல்லா ஒரு இந்த தீர்வு கிடைக்கும். அந்த எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கி கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரும். அந்த கிராம்போட சாயம் அதெல்லாம் நல்லா இறங்கி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த தண்ணிக்கு அவ்வளோ ஒரு பவர் தெரியுங்களா? நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். கரப்பான்பூச்சிக்கு தான் அந்த வாசம் சுத்தமாகவே பிடிக்கவே பிடிக்காது. நைட்லெல்லாம் அப்படி ஒரே ஆட்டமாக இருக்கும். சிங்க்கு கீழே, கிச்சனில், எல்லா இடத்துலையுமே நைட் டைம் லைட்லாம் ஆஃப் பண்ணிட்ட பிறகு ஒரே கொண்டாட்டமாக இருப்பாங்க. அந்த கரப்பான்பூச்சியை நம்ம இன்றைக்கி ஒழிக்கிறதுக்காக தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வாங்க, நான் வந்து ஃபில்டர் பண்ணிக்கிட்டேன். தண்ணி வந்து கொஞ்சமாக நல்லா வற்றி வந்திருக்கு பாருங்கள். நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இப்போ வந்து நான் ஆற வச்சுட்டேன். ஆற வச்ச பிறகு நம்ம இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். அது என்னென்னா ஷாம்பு தாங்க. எந்த ஒரு ஷாம்பு தான் நீங்கள் போட்டுக்கோங்க. ஷாம்பு பார்த்தோன்னா சுத்தமாக வந்து இந்த ஜீவனுக்கெலாம் பிடிக்கவே பிடிக்காது. பல்லி, கரப்பான்பூச்சி, கொசுக்கெலாம் வந்து அந்த ஷாம்போட வாசனை நம்மளுக்கு பிடிக்காது. அதனால் இப்போ அந்த ஷாம்பு போட்டு கொஞ்சமாக போட்டுக்கிறேன் நான். போட்டு நல்லா வந்து அந்த ஷாம்பு கரையிற அளவுக்கு நம்ம ஷேக் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம நீங்கள் எங்கெங்கே நீங்கள் வந்து கரப்பான்பூச்சி வருதோ அப்படின்ற இடத்துல நீங்கள் தேய்ச்சி விட்டிங்க, அடித்து விட்டிங்கன்னா சுத்தமாக வரவே வராது. எப்படி நம்ம வீடு க்ளீன் பண்ணாலும் கரப்பான்பூச்சி வந்து வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எவ்வளோ சுத்தமாக நீட்டாக நம்ம வச்சுக்கிட்டாலும் அது எப்படி தான் அது வரும்னே தெரியல. கிச்சன்லேயே குடிக்கொண்டு இருக்கும் அந்த கரப்பான்பூச்சி. விரட்டவே நம்ம எவ்வளோ பண்ணாலும் கெமிக்கல் அடித்தாலும் அந்த டைமு தான் அது ஓஞ்சி போகும். அப்புறம் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும். இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 1 to 1 நாளைக்கு நீங்கள் எங்கெங்கே வருதோ அதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு வரவே வராது. கெமிக்கலும் இல்லை. குழந்தைங்க நம்ம சாப்பிட்ற கிச்சனில் நம்ம கெமிக்கலோட பொருள் சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து அதில் நம்மளுக்கு வந்து சைடு எஃபெக்ட் அதிகமாக இருக்கும். இது மாதிரி நம்ம ஆரோக்கியமான முறையில் நம்ம இயற்கையாக நேச்சுரலாக கிடைக்கிற பொருளை வச்சு நம்ம செய்கிறதுனால எந்த ஒரு கெட்டதும் நடக்காது. கெமிக்கலும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக தயார் பண்ணுறதுனால தைரியமாக நம்ம ஃபுட்டு மேலே அந்த மளிகை சாமான்லாம் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம் சாமான், அது மேலே அடித்தாலும் நம்மளுக்கு வந்து எதுவுமே ஆகாது. அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த இது மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களை ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த ஒரு தண்ணி தான் நம்ம வீடு ஃபுல்லாக நம்ம அடிக்க போகிறோம் இப்போது. இதனால் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் நம்மளுக்கு இருக்குது. கரப்பான்பூச்சி வராத தடுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு ரெமெடி தாங்க இது. வாங்க நம்ம வந்து அடிச்சிக்கலாம். கரப்பான்பூச்சி நம்மளுக்கு எங்கே வருதுன்னு ஃபீல் பண்ணுறோமோ அந்த இடத்தெல்லாம் நம்ம வந்து தேடி அடிச்சிட்டா காலையில் பார்க்கும்போது எல்லாமே வந்து செத்து போயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி அலர்ஜியாகவே இருக்கும். கரப்பான்பூச்சியை பார்த்தாலே நம்மளுக்கு. அது இது மாதிரி நீங்கள் நைட்டில் தான் அதிகம் உலாத்தும் அதிகமாக வீட்டுங்களில். அது மாதிரி நைட் டைமில் நம்மளுக்கு இது மாதிரி அடிச்சு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் பார்க்கும்போது கரப்பான்பூச்சி எதுவுமே இருக்காது. நம்ம க்ளீன் பண்ணாத பாத்திரம்லாம் அப்படியே இருக்கும். நம்ம பாத்திரத்து மேலெலாம் ஏறி இறங்கும். நம்மளுக்கு அதுவே அருவருப்பாக இருக்கும். அதனால் நான் வந்து ஃபஸ்ட்டு கேஸ் ஸ்டவ் இந்த ஓரத்தில் கவுண்டர் டாப்பு எல்லாம் நான் அடிச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு வந்து எங்கெங்கே நம்ம நைட்டில் வரும், நம்ம லைட்டு ஆஃப் பண்ணிட்டுருப்போம். நம்ம லைட்டு போட்ட உடனே கரப்பான்பூச்சி எல்லாம் ஓடும் வெளிச்சத்தில். அது மாதிரி எதுவுமே வராத இருக்கிறதுக்கு தான் சூப்பராக நான் ஷெல்ஃபு எல்லாம் எங்கெங்கே இருக்கணும் எல்லா இடத்துலையும் நான் அடிச்சுக்கிட்டேன். ஷெல்ஃபில் அடிச்சுட்டு அடுத்து வந்து வாஷிங் மிஷினுக்கு கீழே நம்ம அந்த எங்கெங்கே நம்மளுக்கு சைடு கேப் இருக்கோ அங்கெல்லாம் நான் வந்து நைட்டில் வந்து அடைஞ்சிருக்கும். லைட் தட்டு பிறகு எல்லாம் இருட்டில் வெளியே வந்துடுவாங்க. அதனால் அங்கெல்லாம் நம்ம கீழே அடிச்சிட்டிங்கன்னா எல்லாமே நம்மளுக்கு வந்து சுருண்டு சுருண்டு கீழே விழுந்துருவாங்க. நம்ம சிங்க்கு கீழே நம்ம அடிச்சிக்கலாம். கரெக்டாக நம்மளுக்கு தெரியும் எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு கரப்பான்பூச்சி வருன்ற நம்மளுக்கு தெரியும் இல்லையா, அந்த இடத்துலலாம் போய் நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. வாஷிங் மிஷின், சிங்க்கு, ஷெல்ஃபு எல்லாமே அடிச்சுக்கிட்டேன். அடுத்து நான் ஃப்ரிட்ஜுங்க கீழே அடிச்சுக்கிறேன். இதெல்லாம் அந்த இடத்துல நான் கண்டிப்பாக வந்துக்கிட்டே தான் இருக்கும் கரப்பான்பூச்சி. அந்த ஃப்ரிட்ஜோட 4 கால் இருக்கும் இல்லையா, அது கீழே எப்பவுமே வந்திருக்கும். இது மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டிங்கன்னா வரவே வராது. அடுத்து நம்ம வந்து கதவு பண்ணி கண்டிப்பாக இருக்குங்க. அதனால் கதவு பண்ணி நாங்கள் அடிச்சுக்கோங்க. இது வந்து நம்ம தைரியமாக அடிக்கலாம், கெமிக்கலே இல்லை, எங்கே வேணாலும் அடிக்கலாம். பசங்க வந்து கை தொட்டாலும் சரி எதுவும் ஆகவும் ஆகாது கெமிக்கலு. சப்போஸ் நம்ம அடிச்சுட்டு குழந்தைங்க கை வச்சாங்கன்னா வாயில் கை வச்சுப்பாங்க. இதனால நம்ம ஃப்ரீயாக நம்ம தைரியமாக நம்பி அடிக்கலாம். அதனால் எந்த ஒரு ஆபத்துமே இல்லை. அடுத்து நம்ம டோர் அடிச்சுட்டு அடுத்து பீரோவோட சந்து இருக்குது இல்லையா, அந்த பீரோ சந்தில் வந்து கரப்பான்பூச்சிலாம் வரும், பல்லி வரும். அதனால் அந்த ஓரத்தில் நம்ம அடிச்சிக்கலாம். அதுவும் இந்த ஸ்மெல்லுக்கு வந்து கொசுவும் வராது பாருங்கள். எறும்பு, கொசு, பல்லி, கரப்பான்பூச்சி எல்லாத்துக்குமே இந்த ஸ்ப்ரே வந்து ரொம்ப சூட் ஆகும். நான் வந்து ஜன்னல்லாம் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். நைட்டில் வந்து ஒரு 6 மணி ஆச்சுன்னா அந்த கொசு வர ஆரம்பிக்கும். அதேமாரி வந்து ஜன்னல்லாம் வந்து பல்லி இருக்கும். அந்த பல்லியெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கிறோம். ஸ்க்ரீன் மேலே நான் பண்ணிக்கிறேன், ஏன்னா இங்கே பல்லி வரும் எங்கள் வீட்டில் எப்போயுமே. அதனால் அந்த ஓரத்தில் நான் பண்ணிக்கிட்டு ஸ்க்ரீன் உள் சைடு நான் பண்ணிக்கிட்டேன். எங்கே நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும் இல்லை வீட்டில், அதனால் இது மாதிரி மறைவாக இருக்கிற இடத்துலலாம் வச்சிடலாம். அடுத்து சூப்பரான ஒரு இடத்துக்கு தான் அங்கே அதிகமாக இருக்க குடிக்கொண்டு இருக்கிற இடத்துக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன சிலிண்டர் இருக்கு இல்லையா, சிலிண்டர் நிற்கிறது மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸில் வந்து நிறைய கரப்பான்பூச்சி ஒளிஞ்சிருக்கும். நம்ம சிலிண்டர் சேஞ்ச் பண்ணும்போது நம்ம தூக்கும்போது அதில் கீழேருந்து அப்படியே ஓடும். அதனால் சிலிண்டருக்கு கண்டிப்பாக கீழே அடிங்க. சிலிண்டர் கீழே கரப்பான்பூச்சியெல்லாம் குடிக்கொண்டு இருக்கும். அதனால் வந்து சிலிண்டருக்கு அடிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் வந்து வீடு ஃபுல்லாக டோட்டலாக அடிச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு டியூப் லைட் மேலே அடிங்க. அங்கே வந்து பல்லி குட்டி குட்டி பூச்சிலாம் உட்காரும். இப்போ எங்கள் வீட்டில் எனக்கு ஹைட் எட்டாததுனால நான் உங்கள்கிட்ட செஞ்சு காமிக்கிறேன். நீங்கள் அதேமாதிரி உங்கள் வீட்டில் ஃபீல் பண்ணால் நீங்கள் அடிச்சுக்கோங்க. டேபிளும் கீழே எங்கெங்கே நம்மளுக்கு வந்து கரப்பான்பூச்சி பல்லி வரும்னு நினைப்பு இருக்குமோ அங்கே எல்லாம் நீங்கள் அடிச்சுக்கோங்க. நான் வீட்டில் ட்ரெஸ் அயன் பண்ணுற டேபிள், இந்த டைனிங் ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லா இடத்துலையும் நான் வந்து அடிச்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் அங்கங்கெல்லாம் வரும் பூச்சின்றது தான் நான் அடிச்சுக்கிட்டேன். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து பீரோ கீழே நான் இந்த ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போது இந்த ஒரு ரெமடி நம்ம எல்லாத்துக்கும் யூஸ் ஆகுது பாருங்கள். நைட் டைம் தான் இதுங்க ஆட்டெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆட்டத்தெல்லாம் நம்ம வந்து இந்த ஸ்ப்ரே வச்சு நம்ம வந்து ஒழிச்சு கட்டலாம். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நான் வந்து இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் அதை ரெடி பண்ணி பார்த்துட்டு உங்கள் கரப்பான்பூச்சியை நீங்கள் உங்கள் வீட்டில் வராமல் இயற்கையான முறையில் தடுக்கிற மாதிரி இந்த மாதிரி மெத்தட் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நம்ம ஜன்னல், கிச்சன் ஜன்னல், பாத்ரூம் வரைக்கும் நம்ம எல்லாம் நான் அடிச்சுட்டு இது ஸ்ப்ரே பண்ணிட்டேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.